ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப அன்பு வச்சிருப்பீங்க, ரொம்ப பாசம் வச்சிருப்பீங்க. ஆனால் அதே பாசம் அங்கேருந்து அவங்க நம்மக்கிட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்க உங்களை கண்டுக்கிறதே கிடையாது. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னே தெரியாம பேசிட்டு இருப்பீங்க. இப்படி ஏதோ ஒரு விதத்துல உங்களை நீங்க நேசிச்ச உறவு உங்களை தேடி வரணும்னா கண்டிப்பா இதை மட்டும் செய்யுங்க, அவங்க தேடி வருவாங்க. நீங்க நேசிச்ச உறவு தேடி வரணும்னா நாலே நாலு டெக்னிக், நாலே நாலு செய்தா போதுங்க. Easy, simple. இந்த நாலு விஷயங்களையும் நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க செய்யும் போது கண்டிப்பா இப்போ உங்களுக்கு உங்களை வந்து அவங்களுக்கு பிடிக்காம வர கூட இருக்கலாம். ஆனா கண்டிப்பா உங்களை நேசிச்சுட்டு நீங்க எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்களோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த உலகத்துல இந்த மனிதர்கள் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா அன்புங்க. தான் வச்சிருக்கிற அன்பு ஒருத்தங்க மேல வச்சிருக்காங்கன்னா அதே அன்பை விட அவங்க நம்மகிட்ட பழகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அது மனிதனுடைய குணம் அப்படின்னே சொல்லுவேன். இப்படி எதிர்பார்த்து ஒரு பர்சன்ட் அளவுக்கு அதிகமா அன்பை வாரி வாரி கொல கொடுப்பாங்க. ஆனா அங்கிருந்து அந்த அன்பு வருமா அப்படின்னு பார்த்தா வரவும் செய்யாது. அட்லீஸ்ட் நம்மகிட்ட பேசுறது அவங்களுக்கு பிடிக்காது செய்யுதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கும் ஆன்சர் தெரியாது. இப்படி அவங்க பேசணும், நம்ம கிட்ட ரொம்ப அன்பா இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு நீங்க ஒரு நபர்கிட்ட பேசிட்டு இருக்கிற நீங்க நேசிச்ச நபர் நீங்க தேடி போகாமையே கண்டிப்பா தேடி வருவாங்கங்க. அதுக்கு நாலு விஷயங்கள் நீங்க பண்ணணும். முதல்ல என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஆளுக்கு மேல இல்லைன்னா ஒரு நபர் மீது, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அன்பு வச்சுட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த அன்பு கிடைக்கிறது வர எனி டைம் வந்து நம்ம கால் பண்ணுவோம், அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுவோம். இப்படியெல்லாம் கால் பண்றதுனாலயோ மெசேஜ் பண்றதுனாலயோ அவங்களுக்கு வந்து நம்ம மீது அன்பு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நம் யோசிப்போம். ஆனா அப்படி இல்லைங்க. நீங்க வந்து அளவுக்கு மீறி ஒருத்தங்களுக்கு கால் பண்ணும்போதோ மெசேஜ் பண்ணும்போதோ அவங்க வந்து ரிப்ளை கொடுப்பாங்க, ஆனா சலிச்சு போயிருவாங்க. அதனால அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம்ல நீங்க பண்ணா நல்லா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நீங்க இப்போ காலையில இல்லைன்னா ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு நீங்க கால் பண்றீங்கன்னு வைங்களேன், அதே சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு தான் நீங்க அடுத்த நாளும் நீங்க கால் பண்ணணும்.
இது எதனால அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, மனிதனுடைய மைண்ட் இருக்குல்ல, அதுல சப் மைண்ட் அப்படி சப்கான்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இதுல வந்து நம்ம இருபத்தோரு நாள் தொடுத்து ஒரு செயலை நம்ம செய்யும் போது அது ப்ரோக்ராம் ஆயிரும். அப்படி ப்ரோக்ராம் ஆகும்போது அதை எதிர்பார்ப்பாங்க. நீங்க இப்போ மாலையில ஒரு ஆறு மணிக்கு நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி பேசுறீங்கன்னு வைங்களேன், அதே டைம் அடுத்த நாளும் நீங்க பேசி பழகிட்டீங்கன்னா, இதை வந்து கண்டினியூவா நீங்க இப்படி பேசி பழகிட்டு இருந்தீங்கன்னா அவங்க அவங்கள அறியாம ஆறு மணி ஆனா நீங்க கால் பண்ணுவீங்க அப்படின்னு அந்த எதிர்பார்ப்புக்குள்ள வந்துருவாங்க. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நீங்க எனி டைம், அதாவது டைம் காலம் எதுவுமே தெரியாம திடீர் திடீர்னு கால் பண்ணும்போதும் திடீர் திடீர்னு மெசேஜ் பண்ணும்போதும் அவங்களுக்கு ப்ரோக்ராம் ஆகாது, சப் மைண்ட்லாம் ப்ரோக்ராம் ஆகாது. அதனால நீங்க அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணிருங்க. அப்போ அந்த டைம் வந்து அவங்க ஃப்ரீயா இருக்கணும், அந்த டைமை பார்த்து தான் நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்படி அந்த பர்டிகுலர் டைம்ல நீங்க வந்து அவங்களுக்கு கால் பண்ணும்போதோ இல்லைன்னா மெசேஜ் பண்ணும்போதோ என்ன ஆகும் அப்படின்னா, கரெக்டா அவங்க அதே டைம்ல உங்களை தேட ஆரம்பிப்பாங்க, அவங்களுக்கே தெரியாம. புரிஞ்சுதா? அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்க சரி உங்ககிட்ட வந்து பேசி பழகியாச்சுன்னு வைங்களேன், அப்போ அவங்க நம்ம கிட்ட ஃப்ரெண்ட் ஆயாச்சு அப்படின்னுட்டு நீங்க எனி டைம் கால் பண்ணி எதனாலும் பேசுறது. இப்போ நிறைய பேர் வந்து மேரேஜ் முடிஞ்சவங்கனாலும் சரி, லவ்வர்ஸ்னாலும் சரி, எத எந்த உறவா இருந்தாலும் ரொம்ப அன்பை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிக அளவு உரிமை எடுக்கும் போது அவங்க ஒரு கட்டுக்குள்ள இருந்தது மாதிரி ஃபீல் பண்ண தொடங்குவாங்க. அப்படிங்கும்போது உங்க மேல அந்த அன்பு வர சான்ஸ் கம்மியா ஆகும். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா, எங்க போனாலும் நம்ம கிட்ட மட்டும்தான் சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு ஃப்ரீடமும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இல்லாம அவங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ கொடுங்க, அவங்களுக்கும் ஒரு விருப்பம் இருக்கும், அதுக்கு நீங்க மதிச்சு அவங்கள அனுமதிங்கன்னு சொல்லுவேன். இப்படி இருக்கும்போது அவங்க உங்க மீது மதிப்பு தர தொடங்குவாங்க. இப்போ இன்றைய காலகட்டத்துல நிறைய திருமணம் முடிஞ்சவங்க வர உரிமை இருக்கு அப்படிங்கிறதுக்காக எங்கேயாவது ஹஸ்பண்ட் வெளியே போனாலோ இல்லைன்னா ஒய்ஃப் வெளியே போனாலோ எங்க போயிருக்கா என்ன பண்ற அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க கட்டுக்குள்ளே வச்சு அமுக்கி வைக்கும் போது அவங்களுக்கு அந்த ஃபேஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அதுவே பெரிய பிரச்சனையாக சான்ஸ் இருக்கு. அதனால நீங்க எங்க போனாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஃபேஸை கொடுங்க, அவங்கள கொஞ்சம் மதிக்க கத்துக்குங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல மூணாவது பாத்தீங்கன்னா, ரொம்ப அன்பு வச்சிருக்கேன், ரொம்ப அக்கறையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீடம் கொடுக்காம இருக்கும்போது அவங்க உங்களை விலகி போறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா அவங்க மதிப்பு கொடுக்க பழகிக்குங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அது வந்து உங்களுக்கு முதல்ல தெரிய வரணும். நிறைய பேர் என்னன்னா என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு வர தெரியாம உரிமை இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க கிட்ட அளவுக்கு அதிகமா வார்த்தைகளை மனசுல என்ன நினைக்காங்களோ அதை அப்படியே சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. சில விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் சொல்லணும். ஏன்னா வார்த்தைக்கு ஜீவன் இருக்கு. அதனால எது சொல்லணுமோ அதை மட்டும்தான் நம்ம வந்து சொல்லணுமே தவிர எல்லாமே பேசுறதுக்கு உரிமை தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயில என்ன வார்த்தை வந்தாலும் பேசும்போது சில இது அவங்களுக்கு பிடிக்காம வர அவங்க விலகி போக சான்ஸு நிறையவே இருக்கு. அதனால உங்ககிட்ட அவங்க இப்போ மொத்த டெக்னிக் நீங்க யூஸ் பண்ணும்போது இருபத்தோரு நாள் நீங்க ஒரு பர்டிகுலர் டைம்ல மட்டும் பேசிக்கிட்டு, இது தொடர்ந்தாலும் அந்த டைம்ல தான் நீங்க பேசணும். பேசிக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு இரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்க இதே மாதிரி கண்டினியூவா ஒரு பர்டிகுலர் டைமை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு பேசிட்டு அகைன் பேசாம இருக்கும்போது அவங்க உங்களை தேடி வருவாங்க. அதே போல இன்னொன்னு ஃபோர்த்தா பார்க்கறது என்னன்னா, இப்போ நீங்க அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருப்பாங்க இல்லையா? அந்த இதுல குறிப்பா ஆண்கள்ங்க, ஆண்கள் தன்னுடைய ஒரு பெண்ணுகிட்ட ஃப்ரெண்டா பேசி பழகிட்ட பிறகு எதிர்பார்க்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, லவ்வரா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் பொருந்தும். தான் வந்து ஒன்ன சொல்லும் போது அதை முழுசா கேட்கணும், நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. அவங்க ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட பேச வரும்போது நீங்க அதை காது கொடுத்து கேட்காம அவாய்ட் பண்ணிட்டு போகும்போதும் அவங்களுக்கு உங்க மீது இருக்கிற அந்த மதிப்பு குறைய சான்ஸ் இருக்கு. எல்லா ஆண்களும் ஒரு பெண் வந்து தன்னை ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதாவது தன்னுடைய கேரக்டரை புரிஞ்சுக்கணும்னு. அதனால தான் நிறைய ஆண்கள் அவங்க கிட்ட போய் பேசும்போது அவங்க இப்படி இருப்பேன், என்னோட குணம் இது, நான் இப்படிதான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது எதனால அப்படின்னா, என்னை நீ புரிஞ்சுக்கோ, நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி. ஆனா அதை வந்து, ஓ நீ இப்படிப்பட்டவன் தானா, உனக்கு இதுதானா பிடிக்கும், நீ இவகிட்ட எல்லாம் பேசுறல்ல அப்படின்னு சொல்லி நம்ம அதை நெகட்டிவா யோசிச்சுட்டு அவங்ககிட்ட கேள்வி கேட்க தொடங்கணும்னா கண்டிப்பா அவங்க விலகி போக சான்ஸ் இருக்கு. அட் the same time பெண்ணும் அப்படிதாங்க. தான் பேசுறத ஒரு ஆண் வந்து முழுவதும் கேட்டு உள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அதை முழுசா கேட்கணும், கேட்டு தனக்கு ஒரு மரியாதை தரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அட் the same time ஒரு ஆண் வந்து தன்னுடைய எதிர்கால தன்னுடைய எதிர்கால லட்சியத்தை ஒரு பெண்ணுகிட்ட சொல்லிட்டான்னு வைங்களேன், கண்டிப்பா அவங்கள பார்ட்னர்ஷிப்பா மாத்த அவன் ட்ரை பண்றான்னு அர்த்தம். அதாவது அவங்க ஃபேமிலியில ஒரு பர்சனா தன்னுடைய வாழ்க்கை துணையா மாத்த போறாங்கிறதுக்கு இது ஒரு சிக்னல் அப்படின்னு சொல்லுவேன். தன்னுடைய எதிர்காலத்துல இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி ஏன் பண்ணி வச்சிருப்பாங்க பாருங்க. அவங்க எதையுமே ஏன் பண்ணாம பண்ணவே மாட்டாங்க. அந்த ஏமி அந்த லட்சியத்திட்ட ஒரு பெண்ணுகிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்கள வாழ்க்கை துணையா அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு நபர்கிட்ட இப்படி விரும்பி அவங்க உங்களை விரும்புறாங்களா இல்லையா, இல்லைன்னா என்னுடைய அன்பு புரிஞ்சுக்கவே இல்லை என் மனைவிக்கு, என் ஹஸ்பண்டுக்கு என் அன்பு புரியலை அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. அவங்களுக்கு முதல்ல ஒரு டைம் ஒதுக்கி பேசுங்க. ரெண்டாவது அவங்கள மதிப்பு மரியாதையோட நடத்துங்க. ஏதாவது ஒண்ணு உங்ககிட்ட சொல்ல வரும்போது அதை முழு மனதா கேட்டு அவங்களுக்கு நீங்க அவங்கள ஒரு ஹீரோவா நீங்க யோசித்து நீங்க நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்தும் போது அவங்க கண்டிப்பா உங்களை மதிப்பாங்க. உங்ககிட்ட உங்களை தேடி வருவாங்க ஆட்டோமேட்டிக்காவே. நீங்க தேடி போகணும்னு தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பாய், see you.